தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு சுற்றுவட்டார பகுதியில் அதிகளவு விவசாயிகள் தக்காளி, வெண்டை, கத்திரி உள்ளிட்ட பல வகையான காய்கறிகள் விவசாயம் செய்து வருகின்றனர். இவர்கள் தங்கள் விளைவித்த காய்கறிகள் வைப்பதற்கு குளிர்பதன கிடங்கு வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். இந்நிலையில் கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் வேளாண்மைத்துறை அமைச்சராக கூடுதல் பொறுப்பேற்ற முன்னாள் அமைச்சர் KP Anbazhagan 4 மாதத்தில் முன்னாள் முதல்வரிடம் கோரிக்கை வைத்து பாலக்கோடு அடுத்த கரகத அள்ளியில் விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் பயன்பெறும் வகையில் அப்போதைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி குளிர்பதன கிடங்கு அமைக்க ரூபாய் 20 கோடி நிதி ஒதுக்கீடு KP Anbazhagan பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்து 90% பணிகள் முடிக்கப்பட்ட நிலையில் சுமார் 5000 மெட்ரிக் டன் குளிர்பதன கிடங்கை நேற்று ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கொண்டு வந்த திட்டத்தை தாங்கள் கொண்டு வந்ததாக காணொலி காட்சி மூலம் திறந்து வைக்கிறார். ஆகவே யார் பெற்ற பிள்ளைக்கு யார் பெயர் சூட்டுவது போல் உள்ளது. ஆட்சி பொறுப்பேற்றவுடன் திறந்திருந்தால் அதிமுகவிற்கு பெயர் வரும் என்ற காரணத்தால் தாமதமாக திமுக அரசு திறந்துள்ளது. எனவே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வந்த வேளாண்மை விற்பனை மற்றும் வணிகத்துறை மூலம் 5000 மெட்ரிக் டன் குளிர்பதன கிடங்கை நமது பகுதியில் உள்ள விவசாய பெருமக்கள் பயன்படுத்தி பயன்பெறுமாறு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் முன்னாள் அமைச்சர் KP Anbazhagan கேட்டுக்கொண்டார். Kurichi times Dharmapuri மாவட்ட செய்திகளுக்காக வெங்கடேஷ்.